வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரேசில் பயணத்தை முடித்துக் கொண்டு நமீபியா சென்ற பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு. டிரம்ஸ் வாசித்து மகிழ்ந்த பிரதமர். பயங்கரவாதத்தையும் அதை ஆதரிப்பவர்களையும் இந்தியாவும் பிரேசிலும் கடுமையாக எதிர்க்கிறது. பிரேசிலில் பிரதமர் narendramodi திட்டவட்டம். 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் தொழிற்சங்கங்கள் பொது வேலை நிறுத்தம். தமிழகத்தில் வழக்கம் போல் பேருந்துகள் இயக்கம். 20 லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்படும். திருச்சி கல்லூரி விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்த விவகாரம். நேரில் ஆஜராகுமாறு 13 பேருக்கு சம்மன். டெக்சாஸ் வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 109ஆக அதிகரிப்பு. 160க்கும் மேற்பட்டோர் இன்னும் காணவில்லை என தகவல். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது. அமெரிக்க அதிபர் ட்ரம்புடனான சந்திப்புக்கு பின் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு திட்டவட்டம். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டித் தொடர் அல்காரஸ் சபலன்கா அரையிறுதிக்கு தகுதி. மகளிர் T20 cricket போட்டித் தொடர் நான்காவது போட்டியில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் இன்று மோதல்.
இனி விரிவான செய்திகள். பிரேசில் பயணத்தை முடித்துவிட்டு நமீபியாவுக்கு சென்ற பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil, Namibia நாடுகளுக்கு பிரதமர் narendramodi அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். தற்போது பிரேசில் பயணத்தை முடித்துக் கொண்டு இறுதிக்கட்ட பயணமாக நமீபியா நாட்டுக்கு பிரதமர் மோடி சென்றுள்ளார். நமீபியாவின் விண்ட்ஹோக்கில் தரையிறங்கிய பிரதமர் மோடியை அந்நாட்டு அதிபர் நெட்டம்போ நந்தி என்டைட்வா நேரில் வந்து வரவேற்றார். பாரம்பரிய முறைப்படி கலைஞர்கள் வரவேற்பு அளித்த நிலையில் அவர்களின் டிரம்ஸை வாசித்து பிரதமர் மோடி மகிழ்ந்தார். நமீபியா அதிபருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தும் பிரதமர் narendramodi கானாவை தொடர்ந்து அந்நாட்டு நாடாளுமன்றத்திலும் உரையாற்ற உள்ளார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் நமீபியா சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நமீபியா சென்றவுடன் பொருளாதார ஒத்துழைப்பை விரிவுபடுத்த இரு நாடுகளுக்கும் இடையே பிரதிநிதிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். எரிசக்தி பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் மருந்து போன்ற பல்வேறு முக்கியமான துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது தொடர்பான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நமீபியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் முன்னதாக பிரேசிலில் அந்நாட்டு அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போது பயங்கரவாதத்தையும் அதை ஆதரிப்பவர்களையும் இந்தியாவும் பிரேசிலும் கடுமையாக எதிர்ப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் அந்நாட்டின் ரியோடி ஜெனீரோ நகரில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்றார். பின்னர் பிரேசிலியாவில் அந்நாட்டு அதிபர் லூயிஸ் இனாசியோ லுலுடா சில்வாவை சந்தித்து பேசினார். பின்னர் கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பிரதமர், இரு நாடுகளும் மெர்கோசூர் முன்னுரிமை வர்த்தக ஒப்பந்தத்தை விரிவுபடுத்த நெருக்கமாக செயல்படும் என்று கூறினார். மெர்கோசூர் என்பது பிரேசில், அர்ஜென்டினா, பராகுவே மற்றும் உருகுவே ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு பிராந்திய வர்த்தக தொகுதியாகும். விவசாயம், உணவு பதப்படுத்துதல், டிஜிட்டல், பொது உள்கட்டமைப்பு மற்றும் விண்வெளி தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவின் டிஜிட்டல் கட்டண உள்கட்டமைப்பை போலவே பிரேசிலிலும் ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகத்தை ஏற்றுக்கொள்ளும் திட்டங்களை பிரதமர் மோடி தனது உரையில் அறிவித்தார்.
அனைத்து சர்ச்சைகளும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் இரு நாடுகளும் ஒரே கருத்தை கொண்டுள்ளதாக கூறிய பிரதமர், பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரு நாடுகளின் அணுகுமுறையும் சீரானது என்றும் பயங்கரவாதத்தில் இரட்டை நிலைப்பாட்டிற்கு இடமில்லை என்றும் திட்டவட்டமாக கூறினார்.
ब्राजील में यूपीआई के एडॉप्शन पर भी दोनों पक्ष मिलकर काम कर रहे हैं। हमें डिजिटल पब्लिक इंफ्रास्ट्रक्चर और स्पेस जैसे क्षेत्रों में भारत का सफल अनुभव ब्राजील के साथ साझा करने में खुशी होगी। कृषि और पशुपालन क्षेत्र में हमारा सहयोग दशकों पुराना है। अब हम एग्रीकल्चरल रिसर्च और फूड प्रोसेसिंग पर भी मिलकर काम करेंगे।
பிரேசிலுடனான இருதரப்பு வர்த்தகத்தை அடுத்த 5 ஆண்டுகளில் தற்போதுள்ள 12.2 பில்லியன் டாலர்களில் இருந்து 20 பில்லியன் டாலர்களாக உயர்த்த இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். இந்த பயணத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிரேசிலின் மிக உயர்ந்த சிவிலியன் விருதான Grand Collar of the National Order of the Southern Cross விருது வழங்கப்பட்டது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் முக்கிய உலகளாவிய தளங்களில் இந்தியா பிரேசில் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் பிரதமர் மோடி ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா இந்த விருதை வழங்கினார். இந்தியாவிற்கும் பிரேசிலுக்கும் இடையே 3 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாக வெளியுறவு அமைச்சகத்தின் கிழக்கு செயலாளர் பெரியசாமி குமரன் தெரிவித்துள்ளார். இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் முடிந்த பிறகு பேச்சுவார்த்தையின் சிறப்பம்சங்கள் குறித்து ஊடகங்களுக்கு பெரியசாமி குமரன் விளக்கினார். பிரேசிலுக்கு மலிவு விலையில் இந்திய மருந்துகளை அதிக அளவில் அணுகுவதற்கான யோசனையை பிரேசில் அதிபர் வரவேற்றதாக அவர் தெரிவித்தார். பாதுகாப்பு, விவசாயம், உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பு, எரிசக்தி மாற்றம் மற்றும் காலநிலை மாற்றம், டிஜிட்டல் மாற்றம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் பிற வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள், பாதுகாப்பு தொழில்கள், முக்கியமான கனிமங்கள், எண்ணெய் மற்றும் எரிவாயு, உயிரி ஆற்றல் மற்றும் மருந்து தொழில் உள்ளிட்ட தொழில்துறை ஒத்துழைப்பு குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக குமரன் கூறினார். வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் உட்பட வணிக மற்றும் தனியார் துறை ஒத்துழைப்பு பற்றியும் இரு தலைவர்களும் விவாதித்ததாகவும் குமரன் தெரிவித்துள்ளார்.
There was a signing and exchange of MOUs and agreements. Three agreements were signed today and exchanged in front of the President and the Prime Minister. These were the agreement on cooperation in combating international terrorism and transnational organized crime, An MOU on cooperation for the sharing of successful large-scale digital solutions for digital transformation. MOU on cooperation in renewable energy. Three more agreements are ready to be signed and will be signed later today. These include an MOU on agricultural research between the concerned bodies on two sides, an agreement on the exchange and mutual protection of classified information, and an MOU for cooperation in the field of intellectual property.
இந்தியாவில் இருந்து வரும் தொழிலதிபர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான விசா தாராளமயமாக்கல் குறித்தும் இரு தலைவர்களிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. வேளாண் ஆராய்ச்சி, ரகசிய தகவல் பரிமாற்றம் மற்றும் அறிவுசார் சொத்துரிமை ஆட்சி தொடர்பான மேலும் 3 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பின்னர் கையெழுத்திடப்படும் என்று செயலாளர் பெரியசாமி குமரன் கூறியுள்ளார். ஆயுள் காலம் முடிந்த வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதற்கான தடையை அமல்படுத்துவதற்கான தனது முந்தைய உத்தரவை காற்று தர மேலாண்மை ஆணையம் திருத்தியுள்ளது. புதிய உத்தரவின்படி தில்லி, குருகிராம், ஃபரிதாபாத், காசியாபாத், கௌதம் புத் நகர் மற்றும் சோனிபட் ஆகிய இடங்களில் வரும் நவம்பர் 1 முதல் அனைத்து ஆயுள் முடிந்த வாகனங்களுக்கும் எரிபொருள் நிரப்பப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1 முதல் தலைநகரின் மீதமுள்ள மாவட்டங்களுக்கும் நீட்டிக்கப்படும். சில செயல்பாட்டு கவலைகளை எழுப்பி அதை மறுபரிசீலனை செய்யுமாறு தில்லி அரசு கோரியதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தில்லி அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளுக்காக 900 கோடி ரூபாய்க்கு மேல் நிதி ஒதுக்க தில்லி அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் தலைநகரில் தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தவும் ஒப்புதல் அளித்துள்ளது. தில்லி முதல்வர் ரேகா குப்தா தலைமையில் நேற்று நடைபெற்ற 10வது அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டன. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய கல்வி அமைச்சர் ஆஷிஷ் சூட் விரிவான டிஜிட்டல் வகுப்பறை விரிவாக்க திட்டத்தை வெளியிட்டார். இந்த திட்டத்தின் கீழ் 75 முதல்வர் ஸ்ரீ பள்ளிகளில் 2446 ஸ்மார்ட் கரும்பலகைகள் நிறுவப்படும் என்றும் அவர் கூறினார். 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை 5 கட்டங்களாக 18,966 கூடுதல் ஸ்மார்ட் வகுப்பறைகளை உருவாக்குவதற்கான திட்டங்களுக்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், இது 2029-30 ஆண்டுக்குள் மொத்த ஸ்மார்ட் வகுப்பறைகளின் எண்ணிக்கையை 21,000த்திற்கும் அதிகமாக உயர்த்தும் என்றும் அவர் தெரிவித்தார். விவசாயிகளை தொழில் முனைவோராக மாற்றுவதே மத்திய அரசின் நோக்கம் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். மீரட்டில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் வேளாண் பல்கலைக்கழகத்தில் வேளாண் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு மையத்தை மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நேற்று திறந்து வைத்தார். அப்போது விவசாயிகளை தொழில் முனைவோராக மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அமைச்சர் வலியுறுத்தினார். பண்ணை வருமானத்தை இரட்டிப்பாக்குவதிலும் நியாயமான விலைகளை உறுதி செய்வதிலும் செயற்கை நுண்ணறிவின் பங்கை அமைச்சர் எடுத்துரைத்தார். மத்திய அமைச்சர்கள் ஜெயந்த் சௌத்ரி மற்றும் சூர்யா பிரதாப் ஷாகி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
பயங்கரவாத இயக்கமான லஷ்கர் இ தொய்பா தொடர்பான வழக்கு ஒன்றில் கர்நாடகாவில் 3 பேரை தேசிய பாதுகாப்பு முகமை கைது செய்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒரு சிறை மனநல மருத்துவர் மற்றும் ஒரு நகர ஆயுதப்படை காவலர் ஆகியோர் அடங்குவர். பெங்களூரு மற்றும் கோலார் மாவட்டங்களில் 5 இடங்களில் சோதனைகள் நடத்தப்பட்டதாக NIA தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சோதனைகளின் போது கைது செய்யப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மற்றும் பிற சந்தேக நபர்களின் வீடுகளில் இருந்து பல்வேறு டிஜிட்டல் சாதனங்கள், பணம், தங்கம் மற்றும் குற்றவியல் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த வழக்கு பெங்களூரு நகரில் பயங்கரவாத நடவடிக்கைகளை கட்டவிழ்த்துவிட சதி செய்த குற்றவாளிகளிடமிருந்து ஆயுதங்கள், வெடிமருந்துகள், வெடிபொருட்கள் மற்றும் 2 வாக்கி டாக்கிகள் உள்ளிட்ட டிஜிட்டல் சாதனங்களை மீட்டெடுப்பது தொடர்பானது என்று NIA தெரிவித்துள்ளது. பொருளாதார குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மோனிகா கபூரை மத்திய புலனாய்வு பிரிவான CBI கைது செய்து இன்று நாட்டிற்கு அழைத்து வருகிறது. 2002ஆம் ஆண்டு இறக்குமதி ஏற்றுமதி மோசடியில் மோனிகா கபூர் மீது குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து அன்றிலிருந்து அவர் தலைமறைவாக உள்ளார். மோனிகா கபூர் 1999ஆம் ஆண்டு அமெரிக்காவிற்கு சென்றதாகவும் அங்கு நகை வணிகத்திற்கான போலி ஆவணங்களை தயாரித்ததாகவும் CBI குற்றம் சாட்டியுள்ளது. இந்த ஆவணங்கள் மூலப்பொருட்களை வரி இல்லாமல் இறக்குமதி செய்வதற்கான உரிமங்களை இந்திய அரசிடமிருந்து பெற பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிகாரிகளுடன் பேசியதை தொடர்ந்து மோனிகா கபூரை காவலில் எடுக்க அமெரிக்கா சென்ற CBI குழு இன்று நாடு திரும்புகிறது. நாடு முழுவதும் உள்ள இளைய சமுதாயத்தினரிடத்தில் தேச உணர்வை ஏற்படுத்துகின்ற வெற்றிகரமான அமைப்பாக அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் இன்றளவும் செயல்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய இளைஞர்களிடத்தில் தேச உணர்வை ஆழமாக விதைக்கின்ற அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் அமைப்பு துவக்கப்பட்ட நாள் இன்று என குறிப்பிட்டுள்ளார். RSS அமைப்பின் மாணவர் அணியாக செயல்பட்டு வருகின்ற இந்த அமைப்பானது 1948ஆம் ஆண்டில் துவங்கப்பட்டு மேலும் இயற்கை பேரிடர் முதலான இக்கட்டான காலகட்டங்களில் நேரடியாக களம் கண்டு பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளையும் இந்த அமைப்பில் உள்ள இளைஞர்கள் தன்னலம் பாராது எப்போதும் மேற்கொண்டு வருகிறார்கள் என்றும் அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். ABVP அமைப்பின் துவக்க தினமான இந்த அற்புதமான நாளில் அமைப்பைச் சேர்ந்த அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சுவாமி சிவானந்தா சாலை, சென்னை 600005.
ddtamilrnu@gmail.com.
20 லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சி ஜமால் முகமது கல்லூரி விழாவில் அவர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே பேசினார். அப்போது காந்தி வழி, அம்பேத்கர் வழி என நமக்கான பல வழிகள் உள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டின் நலனை காக்க மாணவர்கள் ஓரணியில் திரள வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். 20 லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்பட உள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். சமூக நீதி நமது உரிமை என இன்று நாம் தலைநிமிர்ந்து முழங்க 100 ஆண்டுகளுக்கு முன்பே வழிவகுத்தவர் சமூக நீதி நாயகர் பனகல் அரசர் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். பனகல் அரசரின் பிறந்த நாளை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழ்நாடெங்கும் ஆயிரக்கணக்கான கோயில்கள் குறிப்பிட்ட எந்த வகுப்பாரிடமும் சிக்காமல் முறையாக நிர்வகிக்கப்படுகிறது என்றால் அவற்றுக்கெல்லாம் அன்றே இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றி விதை ஊன்றியவர் பனகல் அரசர் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆதிதிராவிட மக்களின் மாண்பை காப்பதில் உறுதியாக நின்ற தீரர் என்றும் நீதி கட்சியின் நீட்சியாக எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ பாதையில் சாதிக்க அடித்தளமிட்டவர் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். பள்ளி வேன் மீது ரயில் மோதி 3 மாணவர்கள் பலியான சம்பவத்தில் 13 பேர் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. கடலூர் அருகே உள்ள செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டில் நேற்று காலை விழுப்புரத்தில் இருந்து மயிலாடுதுறை சென்ற பயணிகள் ரயில் பள்ளி வேன் மீது மோதி 3 மாணவர்கள் பலியானார்கள். 3 பேர் படுகாயத்துடன் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்துக்கு ரயில்வே கேட் கீப்பர் தான் காரணம் என கருதி அவரை பொதுமக்கள் தாக்கினார்கள். இதில் படுகாயமடைந்த அவரை மீட்ட காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். அவரை வருகிற 22ஆம் தேதி வரை காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதை தொடர்ந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் ரயில் மோதி 3 பேர் பலியான சம்பவம் குறித்து விசாரணை நடத்த 3 அதிகாரிகள் கொண்ட குழு நியமித்து தென்னக ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. அக்குழுவினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கிடையே ரயில்வே கேட் கீப்பர் தூங்கியதால் தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது தற்போது விசாரணையில் தெரியவந்துள்ளது.
ரயில் வருவதாக விமல் என்ற அதிகாரி பங்கஜ் சர்மாவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் பங்கஜ் சர்மா போனை எடுக்கவில்லை. இதற்கிடையே செம்மங்குப்பம் ரயில்வே கேட் கீப்பராக ஆனந்தராஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தமிழகத்தைச் சேர்ந்தவராவார். இந்த நிலையில் ரயில் விபத்து தொடர்பாக நேரில் ஆஜராக 13 பேருக்கு திருச்சி ரயில்வே கோட்டம் சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. பள்ளி வேன் டிரைவர் சங்கர் உட்பட 13 பேரும் நாளை திருச்சி கோட்ட ரயில்வே பாதுகாப்பு அலுவலகத்தில் ஆஜராகுமாறு அதில் கூறப்பட்டுள்ளது. சேலம் மாவட்ட காவல்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தற்காப்பு கலை பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை என்று ஓங்கி உரக்கச் சொன்னார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பெண் குழந்தையாக பிறப்பதற்கே பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை இன்றும் உள்ளது. பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த கவலைகளே இதற்கு பிரதான காரணங்களில் ஒன்றாக உள்ளது. சேலம் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையில் சேலம் மாவட்ட காவல்துறை ஒரு முன்னோடியான முயற்சியை செயல்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவிகள் 2000 பேருக்கு தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த 6 மாதமாக நடைபெற்ற இந்த பயிற்சியில் சிறப்பாக செயல்பட்ட மாணவிகளுக்கு கோவை மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார் பரிசுகளை வழங்கினார். பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க இந்த பயிற்சி பெரிதும் உதவும் என்கிறார் அவர்.
சேலம் மாவட்ட காவல்துறை சார்பாக பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் பள்ளி குழந்தைகளுக்கு தற்காப்பு கலை பயிற்சி கொடுக்கறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சுமார் 2000 குழந்தைகளுக்கு அந்த தற்காப்பு கலை சொல்லிக் கொடுத்து ஏற்பாடு பண்ணி அதை செஞ்சு முடிச்சிருக்காங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கணினிசார் குற்றங்கள், இது எல்லாமே சமுதாயத்துக்கு கேடு உண்டாக்கக்கூடியது. அதுக்கு விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும், பள்ளி குழந்தைகளுக்கு வேணும், கல்லூரி குழந்தைகளுக்கு வேணும். இதை பரப்புவதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் பதின்ம வயதினருக்கு அளிக்கப்பட்ட தற்காப்பு பயிற்சியுடன் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளும் வழங்கப்பட்டன. சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் தலா 50 மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளிக்கப்பட்டது. திடீரென யாராவது தாக்கினால் அவர்களிடமிருந்து எப்படி தப்பிப்பது, நெருக்கடியான சூழ்நிலைகளை தைரியத்துடன் எதிர்கொள்வது குறித்த பயிற்சிகள் வழங்கப்பட்டன. மனரீதியாக மிகப்பெரிய ஆளுமையாக திகழும் மகளிரை பாதுகாப்பதில் எவ்வித சமரசத்திற்கும் இடமளிக்க முடியாது. மகளிர் காவல்துறையினரின் முன்னிலையில் வழங்கப்பட்டுள்ள இந்த பயிற்சி காவல்துறையினர் மீதான நம்பிக்கையை பெண் குழந்தைகளிடையே அதிகரிக்கும் வகையில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள்.
கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வளர்ச்சித் திட்ட பணிகள் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, கரூர் சட்டப்பேரவை உறுப்பினரான செந்தில் பாலாஜி உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். திருமாநிலையூர் பகுதியில் 40 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று மாலை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறார். சென்னையை அடுத்த ஆவடியில் 36 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 3 தளங்களுடன் கூடிய அதிநவீன புதிய பேருந்து நிலையத்தை அமைச்சர்கள் சேகர்பாபு, நாசர் பூமி பூஜை போட்டு தொடங்கி வைத்தனர். ஆவடி போக்குவரத்து பணிமனையில் இருந்து தினமும் 55 வழித்தடங்களில் 200க்கும் மேற்பட்ட பேருந்துகள், 1200க்கும் மேற்பட்ட நடை இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்து நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனை அடுத்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் 36 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு வசதிகளுடன் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜையில் மாநில அமைச்சர்கள் சேகர்பாபு, நாசர் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு அரசு அறிவித்த ஊதியத்தை வழங்காததை கண்டித்து மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு பணியாளர்கள் போராட்டம் நடத்தினர். மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் 750க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி 300க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொழிற்சங்கங்கள் நடத்தி வரும் போராட்டத்தால் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டு வருகின்றன. அரசு பேருந்துகள், ஆட்டோக்கள் ஆகியவை வழக்கம் போல் இயங்கி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தளவில் வேலை நிறுத்த போராட்டத்தால் எந்தவிதமான பாதிப்பும் பொதுமக்களுக்கு ஏற்படவில்லை. இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் வழக்கம் போல் பேருந்துகள், ஆட்டோக்கள் இயங்குகின்றன. கன்னியாகுமரியில் இருந்து கேரளா செல்லும் பேருந்துகள் மட்டும் களியக்காவிளை வரை செல்கின்றன. அங்கிருந்து கேரளா செல்லும் பயணிகள் மட்டும் சிரமமடைந்துள்ளனர். தூத்துக்குடி மாநகராட்சியில் தெருநாய் மற்றும் வளர்ப்பு நாய்களுக்கு ராபிஸ் வெறிநாய் தடுப்பூசி போடும் முகாம் தொடங்கியது. மாநகராட்சி மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை இணைந்து தூத்துக்குடி கிழக்கு மண்டல அலுவலக வளாகத்தில் தொடங்கிய தடுப்பூசி முகாமை தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் பனோத் மிருகேந்தர் லால் தலைமையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து செல்ல பிராணிகளை வளர்ப்பவர்கள் தங்கள் வீடுகளில் உள்ள நாய்களுக்கு வெறிநாய் தடுப்பூசிகளை செலுத்தினர். சென்னை எழும்பூர் பகுதியில் டாஸ்மாக் ஊழியர்கள் பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டையை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பங்கேற்ற ஊழியர்கள் தமிழக அரசுக்கு எதிராகவும் டாஸ்மாக் நிர்வாகத்திற்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
அமெரிக்காவில் ஏற்பட்ட பேரழிவு வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 109ஆக உயர்ந்துள்ளது. டெக்சாஸ் மாகாணத்தில் கடும் வெள்ளம் பாதித்தது. இந்த வெள்ளப்பெருக்கினால் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் குவாடலூப் ஆற்றில் மீட்பு நடவடிக்கைகள் இன்னும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த பேரழிவு வெள்ளத்திற்கு பிறகு 160 பேரை காணவில்லை என்று டெக்சாஸ் ஆளுநர் கிரெக் அபோட் தெரிவித்துள்ளார். காணாமல் போனவர்களை மீட்கும் நம்பிக்கையில் குவாடலூப் நதி அமைப்பு முழுவதும் தேடல்கள் தொடரும் என்று குறிப்பிட்ட அவர், காணாமல் போனவர்கள் என்று நம்பப்படும் நபர்கள் குறித்த விவரங்களை உரிய தகவல்களுடன் உள்ளூர் அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்த பொது வேலை நிறுத்தம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் மத்திய தொழிற்சங்கங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வடசென்னை மாவட்ட இடதுசாரி அமைப்பினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இதேபோல் சென்னை அண்ணா சாலையில் தலைமை அஞ்சல் நிலையம் அருகே தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். வேலை நிறுத்தத்திற்கு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள், ஆட்டோக்கள் வழக்கம் போல் ஓடுகின்றன. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் நாமக்கல் பணிமனையில் இருந்து வழக்கம் போல 128 அரசு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. எனினும் சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்திலும் வேலைநிறுத்த போராட்டத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தூத்துக்குடி துறைமுக ஊழியர்கள் வழக்கம் போல் பணிக்கு சென்று வருகின்றனர். துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய சரக்கு பெட்டக வாகன போக்குவரத்து வழக்கம் போல் நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பேருந்துகள், ஆட்டோக்கள் வழக்கம் போல் இயங்கி வருகின்றன. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடனான சந்திப்புக்கு பின் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். காசாவில் நடந்து வரும் போர் குறித்து விவாதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை இரண்டாவது முறையாக சந்தித்து பேசினார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பிற்கு பிறகு நெத்தன்யாகு பிரதிநிதிகள் சபையின் சபாநாயகர் மைக் ஜான்சனையும் சந்தித்தார். அந்த சந்திப்புக்கு பிறகு பேசிய இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு, காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கை முடிந்துவிட்டது என்று நம்பவில்லை என்றும், ஆனால் பேச்சுவார்த்தையில் பங்கேற்பவர்கள் நிச்சயமாக ஒரு போர் நிறுத்தத்திற்காக பணியாற்றி வருவதாகவும் கூறினார்.
இஸ்ரேலின் அண்டை நாடுகளிடமிருந்து இதற்கு ஒத்துழைப்பு கிடைப்பதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறினார். அதே நேரத்தில் பாலஸ்தீனியர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்கும் முயற்சியில் அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக நெத்தன்யாகு கூறினார். லண்டனில் நடைபெற்று வரும் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டித் தொடரில் உலகின் முதல்நிலை வீரர்களான அரினா சபலன்கா, அல்காரஸ் ஆகியோர் அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். நேற்று நடைபெற்ற ஆடவர் பிரிவு காலிறுதிச் சுற்று போட்டி ஒன்றில் ஸ்பெயின் வீரர் அல்காரஸுடன் பிரிட்டன் வீரர் கேமரூன் நோரி மோதினார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் 6-2, 6-3, 6-3 என்ற செட் கணக்கில் நோரியை வீழ்த்தி அல்காரஸ் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறினார். இதேபோல் மகளிருக்கான ஒற்றையர் பிரிவு காலிறுதிச் சுற்றில் பெலாரஷ்ய வீராங்கனையான சபலன்கா ஜெர்மனியின் லாரா சீக்மண்டினுடன் மோதினார். இதில் 4-6, 6-2, 6-4 என்ற செட் கணக்கில் சபலன்கா கடுமையாக போராடி வெற்றி பெற்றார். இந்தியா இங்கிலாந்து மகளிர் அணிகளுக்கிடையேயான நான்காவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இங்கிலாந்தின் மான்செஸ்டர் நகரில் இன்றிரவு 11 மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. இந்த தொடரில் முதல் 3 ஆட்டங்கள் முடிவடைந்த நிலையில் இந்தியா 2-1 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இந்திய அணி இங்கிலாந்தில் பயணம் மேற்கொண்டு 5 20 ஓவர் போட்டி மற்றும் 3 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி வருகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.